Hi friends, welcome to Mona's Kitchen. Friends, நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஃபேஸ் நல்லா whitening ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு face pack தான் பார்க்க போகிறோம். நம்ம பியூட்டி பார்லருக்கே போக தேவையில்லை, ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே ஃபேஸ் நல்லா வெள்ளையாக்கிடலாம். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். இந்த face pack செய்ய ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக காப்பித்தூள் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காப்பித்தூள் எதுவாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கோங்க. நான் ப்ரூ காப்பித்தூள் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை தக்காளி எடுத்து இது மாதிரி நல்லா ஜூஸாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதோட பல்ப்போடு சேர்த்து பிழிஞ்சு விட்டாலும் ஓகே தான். நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிழிஞ்சு விட்டாச்சு. அடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் தான் ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃபேர் லவ்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபேர் லவ்லி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஃபேர் லவ்லி சும்மாவே போட்டாலே நல்லா ஃபேஸ் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம இது மாதிரி ஃபேஸ் பேக்காக போடுறதுனால ஃபேஸ் இன்னமுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது ஃபேஸ்லேருந்து ஃபுல்லாகவே கழுத்து வரைக்குமே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கழுத்து வேறு மாதிரியும் ஃபேஸ் வேறு மாதிரி இருக்காது. ரெண்டுமே ஒரே கலராக உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நான் இன்றைக்கி கையில் தான் அப்ளை பண்ணி காமிக்க போகிறேன். என்னோடய கை இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். நல்லா எல்லா சைடுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ரஷ் இருந்தால் அதை வச்சு கூட அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கழுவிடலாம். ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணி விட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் அப்படியே இருக்கட்டும். நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிடலாம். நார்மல் வாட்டர் தான். நல்லா வாஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதுல்ல, கை நல்லா பிரைட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். அரிசி கழுவுன தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளோட ஃபேஸில் அடிக்கடி வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட ஃபேஸ் வந்துட்டு நல்லா ஒயிட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.